வீட்டுக்குள்ளே வெக்கையாக இருக்கேன்னு போட்டு காற்று வாங்கணும்னு சொல்லி போட்டு வெட்டையால் வந்து மல்லாக்க படுக்கிறார்கள். கொஞ்சம் கவனமாக படுங்க. இங்கே பார்த்தீங்களா, யானை வந்திருக்கு. வேறு ஒரு இடம் இல்லை, நம்மளோட பிள்ளையாரடி, அதாவது பெட்ரோல் செட் இருக்கு, பிள்ளையாரடி பெட்ரோல் செட், அதுக்கு அந்த பக்கத்து ஒழுங்கைக்குள்ளே வந்திருக்கு. நகர் பகுதியில் யானை ஃபுல்லாக மேய்ஞ்சி இருக்குது. இனி ஒவ்வொரு வீட்டுக்கும் கரண்ட் வேலி போடணும் போல இருக்குது. அப்படித்தான் இருக்குது நிலவரம். இந்த பாருங்க, வந்து தென்னம்புள்ளெல்லாம் தள்ளி அந்த வாழை மரமெல்லாம் உடைச்சி அந்த கரும்பு இதெல்லாம் இழுத்து போட்டு அந்த உலக்கி நடந்தால் அது யானை நின்று உலக்கி நடந்தால் இது. இந்த பாருங்க ஃபுல்லாக எப்படி வந்து போயிருக்கேன்ட்டு. இனி கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் எல்லாரும். இந்த பாருங்க, நகருக்குள்ளேயே இப்போ யானை வந்தது. என்னென்னு சொன்னால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே காடு மாதிரி அப்படியே கிடக்கு பாருங்க, பழமெல்லாம். என்னென்னு சொன்னால் இது பக்கத்தில் இருக்கிற அந்த குடியிருக்கிறாக்கள் சொன்ன கருத்து தான் இது. என்னென்னா வளவெல்லாம் ஃபுல்லாக காடு பற்றி போய் கிடக்கு. இங்கேயே வளவுக்காராக்கள் இல்லை. அப்போ யானை அந்த பத்தைக்குள்ளே இருந்தாலும் தெரியாது, அப்படி காடாக கிடக்கு இந்த இடம். இதுகளை துப்புராக்குறதுக்கு நானே வருவாங்கண்டா பரவாயில்ல இந்த வீடியோவை பார்த்து. ஏன்டா அவ்வளோ பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள் யானையோட விளையாட்டு இல்லை எப்படி நாம் விளையாடி இருக்கேன்னு வந்து.